விசிகாவுக்கு பானை சின்னம் கிடைக்க வாய்ப்பு இருப்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். திருச்சியில் மதிமுக வேட்பாளர் துரை வைகோவுக்கு தீப்பெட்டி சின்னம் ஒதுக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பம்பரம் சின்னம் ஒதுக்க தேர்தல் ஆணையம் மறுத்த நிலையில் தீப்பெட்டி அல்லது கேஸ் சிலிண்டர் கேட்டு மதிமுக விண்ணப்பித்திருந்த நிலையில் தீப்பெட்டி சின்னம் ஒதுக்க வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. இது பற்றிய கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் இஸ்லாம். இஸ்லாம், விவரங்களை சொல்லலாம்.
இப்ப திருச்சி மக்களவை தொகுதியில போட்டியிடுவதற்காக வந்து முப்பத்தி எட்டு வேட்புமனுக்கள் வந்து வந்திருக்கு. அதுல மதிமுக சார்பில் வந்து துரை வைகோ வந்து போட்டியிடுறாரு. திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய துரை வைகோ மதிமுக சார்பில் வந்து போட்டியிடுறாரு. அவர் அவர்களுடைய சின்னமான வந்து பம்பரம் வந்து தங்களுக்கு வந்து வேண்டும் என வந்து தேர்தல் ஆணையத்தில் வந்து முறையிட்டு இருந்தாங்க. தேர்தல் ஆணையம் அதை வந்து அவர்களுக்கு இந்த பம்பரம் சின்னத்தை வந்து ஒதுக்க முடியாது என வந்து தெரிவித்து விட்டது. அது தொடர்ந்து உயர்நீதிமன்றத்துக்கு சென்றாங்க. உயர்நீதிமன்றமும் பம்பரம் சின்னம் வந்து துரை வைகோவிற்கு ஒதுக்க வந்து உத்தரவிட முடியாது என தெரிவித்து விட்டது. இப்ப இந்த நிலையில அவர்கள் வந்து மனு தாக்கல் வேட்பு மனு தாக்கல் செய்யும் பொழுது ஒரு மூன்று விருப்பம் விருப்ப தேர்வுகளை வந்து அவர்கள் வந்து தெரிவித்திருந்தார் துரை வைகோ. அதுல முதலாவதாக பம்பரம் சின்னம் வந்து தெரிவித்திருந்தார். இரண்டாவது சின்னமாக தீப்பெட்டி சின்னத்தை அவர் வந்து கேட்டிருந்தாரு. மூன்றாவது வந்து கேஸ் சிலிண்டர். இந்த மூன்று சின்னத்தை வந்து அவரோட விருப்ப தேர்வா வந்து கேட்டிருந்தாரு. இப்போ பம்பரம் பொறுத்தவரை அது வந்து ஏற்கனவே வந்து மதிமுகவுடைய ஒரு சின்னமாக இருக்கிறது. அந்த சின்னம் வந்து மதிமுக அந்த அங்கீகாரத்தை இழந்த காரணத்தினால பம்பரம் சின்னத்தை வந்து தேர்தல் ஆணையம் வந்து தற்பொழுது வந்து ஃப்ரீஸ் செய்து வந்து வைத்திருக்கிறது. அதை வந்து வேறு யாருக்கும் வந்து ஒதுக்க முடியாத ஒரு ஒதுக்க முடியாது என தேர்தல் ஆணையம் வந்து அதை ஃப்ரீஸ் செய்து வைத்திருக்கிறது. இப்போ அந்த ஃப்ரீஸ் செய்து வைத்திருந்த காரணத்தினால அதை தங்களுடைய சின்னமாக இருப்பதால் தாங்களுக்கே ஒதுக்க வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்ட நிலையில அது மதிமுக ஒரு தொகுதியில தான் போட்டியிடுது, அதனால வந்து அவர்களுக்கு வந்து அந்த சின்னத்தை வந்து ஒதுக்க முடியாது என வந்து தேர்தல் ஆணையம் வந்து தெரிவித்து விட்டுச்சு. இப்ப அவர்கள் அந்த வேட்புமனு தாக்கலும் போது இரண்டு மற்ற இரண்டு தேர்வுகளை கொடுக்கும்போது தீப்பெட்டியையும் கேஸ் சிலிண்டரையும் வந்து துரை வைகோ வந்து தந்திருக்காரு. இப்ப முப்பத்தி எட்டு வேட்பு மனுக்கள் வந்ததுல தீப்பெட்டி சின்னத்தை வந்து துரை வைகோ வந்து தந்திருக்காரு. அதே போல மற்றொரு சுயேட்சை வேட்பாளரும் வந்து தங்களை தனக்கு வந்து தீப்பெட்டி சின்னம் வேண்டும் வந்து கேட்டிருக்காரு. இப்ப இதை இதை பொறுத்தவரையும் ஆஹ் மதிமுக அங்கீ அங்கீகாரம் இல்லாத அரசியல் கட்சியாக இருந்த இருந்தாலும் வந்து பதிவு பெற்ற அரசியல் கட்சியாக வந்து இருக்கிறது. ஒரு பதிவு பெற்ற பதிவு பெற்ற அரசியல் கட்சியினுடைய வேட்பாளர் வந்து போட்டியிடுறதன் காரணமாக அவர்களுக்கு தான் வந்து முன்னுரிமை வந்து அளிக்கப்படும். இது போன்ற சின்னம் வந்து ஒதுக்கப்படுறதில்ல அவர்களுக்கு தான் வந்து முன்னுரிமை வந்து ஒதுக்கப்படும். இப்போ அந்த வகையில இவர் வந்து தீப்பெட்டி சின்னத்தை வந்து இரண்டாவதாக கேட்டிருக்கிற காரணம், ஏன்னா பம்பரம் வந்து முதலாவதாக முதல் விருப்ப தேர்வாக கேட்டிருக்காரு. ஆனால் அது ஒதுக்க முடியாத ஒரு நிலையை வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஒதுக்க முடியவில்லை. அதனால் தீப்பெட்டி வந்து அவர் இரண்டாவது விருப்ப தேர்வாக கேட்டிருக்கிறதுனால அதை பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சியினுடைய வேட்பாளர் அதை விரும்பி கேட்பதனால அவர்களுக்கு முன்னுரிமை அளித்து தீப்பெட்டி சின்னத்தை வந்து அவருக்கு வந்து ஒதுக்க வந்து வாய்ப்பு இருக்கு. இப்ப ஒருவேளை அவருக்கு வந்து கேஸ் சிலிண்டர் அவர் வந்து வேண்டும் என வந்து அவர்கள் மீண்டும் வந்து அவர்கள் வந்து கேட்டால் அந்த கேஸ் சிலிண்டர்ல அண்ணா எம்ஜிஆர் திராவிட மக்கள் கழகம் அப்படிங்கிற ஒரு பதிவு பெற்ற அரசியல் கட்சியை சேர்ந்த ரோஜாமணி என்கிற ஒரு வேட்பாளரும் வந்து சிலிண்டரை வந்து கேட்டிருக்காரு. ஆனால் அவர் வந்து அவர் முதல் விருப்ப தேர்வாக அந்த சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கடாயை வந்து விருப்ப தேர்வாக கேட்டு இரண்டாவதாக தான் வந்து சிலிண்டருக்கு வந்து கேட்டிருக்காரு. இப்போ எப்படி இருந்த இருந்தாலும் வந்து சிலிண்டர் இவர்கள் கே இரண்டாவது வந்து தீப்பெட்டியை வந்து துரை வைகோ கேட்டிருக்கக்கூடிய காரணத்தினால அதுதான் அந்த சின்னம் அவர்கள் வந்து எளிதாக வந்து ஒதுக்கப்படதான் வாய்ப்பு இருக்கு. முதலாவது விருப்ப தேர்வு பம்பரம் வந்து அது சுயேட்சை சின்னத்துல இல்லை, அது வந்து ஏற்கனவே மதிமுக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொது சின்ன சின்னமாக இருந்ததுனால அது தற்பொழுது அவர்கள் அரசியல் அங்கீகாரத்தில் இருந்தது காரணமாக அது வந்து ஃப்ரீ செய்யப்பட்டிருக்கு. தீப்பெட்டி அவர்கள் இரண்டாவதாக கேட்டிருக்காரு. அந்த தீப்பெட்டியை வந்து சுயேட்சை வேட்பாளர் தான் கேட்டிருக்கார். அவரை தவிர வேறு யாரும் வந்து துரை வைகோ மற்றொரு சுயேட்சை வேட்பாளர் தாமோதரன் இவர்களை தவிர வேறு யாரும் வந்து தீப்பெட்டியை வந்து கேட்கல. இப்ப அந்த இதை இரண்டு பேரையும் வந்து பார்க்கும்போது ஒரு பதிவு பெற்ற அரசியல் கட்சியை சேர்ந்த துரை வைகோவுக்கு தான் தீப்பெட்டி சின்னம் வந்து ஒதுக்க வந்து ஒதுக்கப்பட வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கிறது. இப்ப இது ஒரு புறம் இருக்க, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளுக்கும் வந்து அவர்கள் கேட்டக்கூடிய அந்த பானை சின்னம் வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஒதுக்கப்படல. மதிமுகவுக்கு மதிமுகவை பொறுத்தவரையும் அவர்கள் கேட்டபோது ஒரு தொகுதியில தான் போட்டியிடுறாங்க, அதனால அந்த சின்னத்தை வந்து ஒதுக்க முடியாதுன்னு தேர்தல் ஆணையம் வந்து கூறிவிட்டுச்சு. விடுதலை சிறுத்தைகள் வந்து இரண்டு தொகுதிகள் வந்து போட்டிடுறாங்க. சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலையும் போட்டிடுறாங்க, விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியிலையும் வந்து போட்டிடுறாங்க. இரண்டு தொகுதியில போட்டியிடும் போது அவர்கள் அந்த அவர்கள் விருப்பக்கூடிய ஏற்கனவே போட்டியிட்டு வெற்றி பெற்றக்கூடிய பானை சின்னத்தை வந்து கேட்கும் போது அதுவும் வந்து அவர்களுக்கு வந்து ஒதுக்கப்படல. தேர்தல் ஆணையம் வந்து அதை வந்து ஒதுக்க மறுத்து விட்டது. இருந்த போதும் விழுப்புரத்தை பொறுத்தவரையும் முப்பத்தி ஒரு வேட்பு மனுக்கள் வந்து வந்திருக்கு. இந்த முப்பத்தி ஒரு வேட்பு மனுக்கள்ல அங்கு போட்டியிடக்கூடிய தற்போதைய விழுப்புரம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ரவிக்குமார் மட்டும்தான் பானை சின்னத்தை வந்து மீண்டும் வந்து அவர் கேட்டார். மீண்டும் அவர் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் வந்து போட்டிடுறாரு. அவர் பானை சின்னத்தை வந்து அவர் மட்டும்தான் வந்து கேட்டிருக்காரு. அதான் எளிதாக அவருக்கு வந்து பானை சின்னம் வந்து விழுப்புரத்துல வந்து ரவிக்குமாருக்கு வந்து ஒதுக்கப்பட ஒதுக்கப்பட உள்ளது. அதே போல சிதம்பரம் தொகுதியில வந்து இருபத்தி ஏழு வேட்பு மனுக்கள் வந்து வந்திருக்கு. அந்த தொகுதியை பொறுத்தவரை இருபத்தி ஏழு வேட்பு மனுக்கள்ல திருமாவளவன் வந்து அங்கு போட்டியிடுறார். திருமாவளவன் பானை சின்னத்தை வந்து கேட்டாரு. அதே போல அங்கு சுயேட்சையாக போட்டியிடக்கூடிய மற்றொரு நபர் பானை சின்னத்தை வந்து கேட்டிருக்காரு. அந்த இந்த நிலையில அந்த சுயேட்சை வேட்பாளருடைய வேட்புமனு வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு. அதன் காரணமாக திருமாவளவனுக்கு எளிதாக வந்து பானை சின்னம் வந்து கிடைக்க வந்து இருக்கிறது. இப்ப சிதம்பரம், விழுப்புரம் இரண்டு தொகுதியில விடுதலை சிறுத்தைகள் போட்டிடுறாங்க. அவர்களுக்கு தேர்தல் ஆணையம் பானை சின்னத்தை வந்து அவர்கள் வந்து கேட்டாங்க, ஆனால் ஒதுக்கவில்லை. இப்ப சுயேட்சை சின்னத்துல வந்து பானை சின்னம் வந்து இருப்பதன் காரணமாக எளிதாக அவர்கள் வந்து முன்னுரிமையின் அடிப்படையில அவர்கள் அவர்கள் மட்டும்தான் அதை வந்து கேட்டிருக்காங்க என்கிற அடிப்படையில விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்து பானை சின்னம் வந்து ஒதுக்கப்படும். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலும் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய விடுதலை சிறுத்தை கட்சி வேட்பாளர்களுக்கு அந்த பானை சின்னம் வந்து இன்று வந்து ஒதுக்கப்படும். பம்பரம் சின்னத்தை பொறுத்தவரையும் அது வந்து ஒரு சுயேட்சை சின்னம் வந்து கிடையாது. ஏற்கனவே வந்து மதிமுக அந்த சின்னத்தை வைத்திருந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அந்த அரசியல் அங்கீகாரத்தை வந்து இழந்ததன் காரணமாக தேர்தல் அரசியல அந்த அங்கீகாரத்தின் காரணமாக அந்த சின்னம் வந்து தற்போது வந்து ஃப்ரீ செய்யப்பட்டிருக்க காரணத்தால அது வந்து சுயேட்சை சின்னத்துல வந்து இல்லை. அதனால் இவர்களுக்கு வந்து துரை வைகோவிற்கு வந்து பம்பரம் வந்து ஒதுக்கப்படாமல் தீப்பெட்டி அவர்கள் இரண்டாவதாக கேட்டிருக்கக்கூடிய அந்த தீப்பெட்டி சின்னம் வந்து ஒதுக்கப்படும். ஒருவேளை மீண்டும் வந்து அவர்கள் அரசியல் அங்கீகாரம் பெற்று வரும்போது அது பம்பரம் சின்னம் அவர்கள் கேட்கும் போது தேர்தல் ஆணையம் வந்து தர வந்து வாய்ப்பு இருக்கு. ஆனால் இந்த தேர்தலை பொறுத்தவரை துரை வைகோ தீப்பெட்டியை வந்து இரண்டாவது சின்னது தீப்பெட்டி சின்னத்தை இரண்டாவதாக வந்து கேட்டிருக்காரு. முதல் விருப்ப தேர்வாக பம்பரம் கேட்டிருந்தாரு, அது வந்து ஒதுக்கப்படாது. தீப்பெட்டி சின்னத்தை வந்து இரண்டாவது விருப்ப தேர்வாக கேட்டிருக்கனால அது வந்து எளிதாக வந்து ஒதுக்கப்பட வந்து வாய்ப்பு இருக்கு. இன்று மாலை வரை வேட்பு மனுக்களை வந்து திரும்ப பெறக்கூடிய இன்றுக்கு வந்து கடைசி நாள் ஐந்து மணி வரை வந்து வேட்பு மனுக்களை வந்து திரும்ப பெறலாம். அந்த வேட்பு மனுக்களை தான் திரும்ப பெற பெற்ற பின்பு இந்த சின்னம் ஒதுக்கீடு வந்து இன்று இன்று மாலை வந்து நடைபெற உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.